வணக்கம், டாக்டர் ஆனந்தி பிரபா. இன்னைக்கு தூக்கத்தை பத்தி பார்க்க போறோம். தூக்கங்கிற ஒண்ணு இல்ல அப்படின்னா நம்ம என்னென்ன உறுப்புகள்லாம் பாதிக்கப்படுது? ஏன்னா லேட் நைட் தூங்குறவங்க, இல்ல ஷிஃப்ட் பிரகாரம் நைட் ஒர்க் பண்றவங்க, இந்த மாதிரி தூக்கம் வராம அவதிப்படுறவங்க அத்தனை பேருக்குமே ஸ்ட்ரெஸ் ஆகிறாங்க. ஸ்ட்ரெஸ் ஆகுறதுனால மூளை வந்து அளவுக்கு அதிகமான ஒரு ஹார்மோனை வெளியேற்றம் கொடுக்கு. தூக்கம் நைட்டு தூங்கணும், தூக்கத்துக்கு பதிலாக வெளிச்சத்துல இருந்து வேலை செய்யறாங்க. இவங்க எல்லாருக்குமே ஒரு ஹார்மோன் வந்து அதிக அளவுல சுரந்து ரத்தத்துல கலந்து இவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னா வெயிட் கெயின் ஆகும், நிறைய வெயிட் போடும், அப்புறமா சரியா தூக்கம் வராது, ரொம்ப கழுத்து பகுதியெல்லாம் பிக்மெண்டேஷன், கருப்பு டார்க் பேச்சஸ் வந்துடும், ரொம்ப மோஷன் டைட் ஆயிரும், மோஷன் சரியா வராது, இல்ல அதனால மூளை நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவாங்க, அளவுக்கு அதிகமா ஸ்ட்ரெஸ் ஆவாங்க தூக்கம் இல்லைங்கிறவங்க. அப்போ இவங்க ஸ்ட்ரெஸ் ஆகுறதுனால நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு எப்பவுமே கழுத்து வலியில கஷ்டப்படுவாங்க. எப்பவுமே கழுத்து வலி, தலைவலி, தலை சுற்றல் அளவுக்கு அதிகமா இருக்கும், ஏதோ சோம்பலாவே இருப்பாங்க நாள் முழுசும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மூளை உஷ்ணமாகும் போது, மூளை உஷ்ணமாகறதுனால நரம்பு மண்டலங்கள் வீக் ஆகும் போது, தூக்கம் இல்லாததுனால இந்த மாதிரி மூளை உஷ்ணமாகும். இதனால ஹார்மோன்கள் இன்பேலன்ஸ் ஆகும். இதெல்லாம் இருக்கிறதுனால வேற என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, உடல் எடை அதிகமா போடுறதுனால ஃபேட்டி லிவர் வரும். உடல் எடை அதிகமா போடுறதுனால யூட்ரஸை சுத்தி கொழுப்பு ஃபார்ம் ஆகும், ஓவரிஸ்ல சிஸ்ட் ஃபார்ம் ஆகும், பிசிஓடி பிசிஓஎஸ் ஃபார்ம் ஆகும், குழந்தையின்மை டெவலப் ஆகும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து குறைக்கணும், அவாய்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டா பகல் நேரத்துல நல்லா ஒர்க் பண்ணுங்க, நைட் நேரத்துல ரெஸ்ட் எடுங்க, இரவு நேர உணவை சீக்கிரமா சாப்பிடுங்க, ஹார்மோன்கள் பேலன்ஸ்டா இருக்கும். ஹார்மோன்களை யாருக்கு எடுக்கிறா அப்படின்னா நம்ம தான். லேட் நைட்டு சாப்பிடுறது, நைட்டு தூங்காம இருக்கிறது, இதெல்லாம் ஹார்மோன்களை நம்மளே கெடுக்கிற மாதிரி, மூளைய நம்மளே அதிகப்படியா வேலை கொடுக்குற மாதிரி, இதெல்லாம் நம்ம குறைச்சிட்டோம். காலை நேரத்துல நல்லா வாக்கிங் போங்க, நல்ல உணவுகள் சாப்பிடுங்க, இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா மூளை நல்ல நரம்பு மண்டலம் எல்லாமே நல்லா சுறுசுறுப்பா இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நம்ம அதனால நம்ம எல்லா உறுப்புகளுமே நல்லா இயங்கும். ஏன்னா மூளை நல்லா இருந்தாதான் அது அதன் வழியாக வரக்கூடிய, அதாவது மூளை தண்டுவட நரம்பு தான் நம்மளை இயக்குது. அந்த நரம்பு நல்லா இருந்தாதான் அனைத்து உறுப்புகளுமே நல்லாக இயங்கும். அதனால மூளையை ஆஹ் நல்லா ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கோங்க, நல்லா தூங்குங்க, டயட் நல்லா ஃபாலோ பண்ணுங்க, நல்லா வாக்கிங் போங்க. இரவு நேரத்துல கண்டிப்பாக நல்லா ஒரு ஆஹ் ஒவ்வொரு வயது நேரம் பொறுத்த வரைக்கும் டென் ஆஹ் குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பத்து பதினஞ்சு வயசுக்குள்ளவங்க எல்லாம் டென் ஹவர்ஸ் கம்பல்சரி தூங்குங்க. அதுக்கு கீழே உள்ளவங்க ஆஹ் ஏழு மணி நேரம் தூங்குங்க. ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்டவங்க எல்லாம் கண்டிப்பாக ஆறு மணி நேரம் தூங்குங்க. இந்த மாதிரி தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, நல்லா வாக்கிங்லாம் நடைப்பயிற்சிகள் பண்ணீங்கன்னா எந்த ஒரு நோயுமே வராது.